பொண்ணுங்கெல்லாம் மேரேஜ் ஆகி போனால் நெக்ஸ்ட் டேவிலேருந்தே நமக்கு மாமியார் வீட்டில் வேலை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது இல்லாமல் நம்ம வீட்லேயுமே நமக்கு சொல்லி தான் அமுச்சு விடுவாங்க. போனதும் சும்மா இருக்காத, என்ன செய்யட்டும் ஏது செய்யட்டும்னு கேட்டு செய்யு அப்படின்னு சொல்லி தான் அமுச்சு விடுவாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு 2 இயர்ஸ் பக்கமாக ஆகுது. இன்னுமே என்னால் இந்த வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்னால் எங்கள் மாமியார் கிட்ட சொல்ல முடியல. அவங்க எனக்கு ஃபஸ்ட்டு டேவிலேருந்தே இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னுமே அவங்க வந்து அந்தளவுக்கு ஒரு க்ளோஸாகவோ ஒரு ஈஸியாகவோ இல்லை. பட் அவங்களுக்கு எப்படி நான் அந்தளவுக்கு ஃப்ரீயாக ஈஸியாக இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதாவது மாமியாருங்களுக்கு எப்படி மருமகங்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் நம்மளால் அவங்களுக்கு ஒரு வேலையை சொல்ல முடியல. எனக்கு அந்த பழக்கம் இன்னுமே வரல. அவங்க என்ன பார்த்து செய்கிறாங்களோ அதுதான். நானாக எதுவும் போய் இது நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு இது வரைக்கும் சொன்னதில்லை. அவங்க எனக்கு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது ஏன் என்னால் முடியலன்னு தெரியல. ரொம்ப நாளாக இந்த பட்டாணி வச்சுக்கிட்டே இருந்தேன், முளையும் வந்துருச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி பட்டாணி ப்ளஸ் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு சப்பாத்தி போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். நல்லா தான் இருந்தது. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே சாப்பிட்டுட்டேன். கதிர் நைட் 11 மணிக்கு வந்து சாப்பிட்டாங்க. அவங்களுக்கும் அந்த உப்பு தெரியவே இல்லை.